வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பெண்களுக்கானது. அதுக்காக ஆண்கள் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னால் நிச்சயமாக நான் அப்படி சொல்ல மாட்டேன். நீங்களும் பார்க்கலாம். பார்த்துவிட்டு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கோ அல்லது உங்களுக்கு தெரிந்த பெண்களுக்கோ நீங்கள் வந்து இந்த ஒரு விடயத்தை பற்றி அவர்களுக்குமே தெரியப்படுத்தலாம். இப்போ என்ன விஷயம் என்றது நான் உங்களுக்கு சொல்லுறேன். இந்த ஒரு விடயம் தொடர்பாக நான் பார்த்தது என்னுடைய சமூக ஊடகத்தில் நான் நேரத்தை செலவிட்டு கொண்டிருந்த நேரத்தில் தான் இந்த ஒரு விஷயம் தொடர்பாக நான் பார்க்கறதுக்கு எனக்கு கிடைத்தது. ஸோ அது தொடர்பாக உங்களுக்குமே தெரியப்படுத்தினால் இன்னமுமே நல்லது, நன்றாக இருக்கும். ஏனென்றால் நிறைய பெண்கள் இதனூடாக பயன்பெறலாம் என்கின்ற ஒரு நோக்கத்தில் இது தொடர்பாக இன்னும் கொஞ்சம் விடயங்களை நான் அதை பற்றி கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்ததன் பின்னராக உங்களுக்கு அதை பற்றி நான் சொல்லுகின்றேன். ஸோ இது சம்பந்தமாக நீங்கள் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரித்தானியா தமிழ் பெண்கள் அபிவிருத்தி மன்றம் நடாத்துகின்ற சுடரி விருதுகள் பற்றிய ஒரு காணொலியாகத்தான் இது இருக்க போகின்றது. இந்த ஒரு விருது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ஆண்டு முதல் முறையாக அவர்கள் நடாத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். எப்பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி இந்த விருது வழங்கும் நிகழ்வு நடக்க இருக்கின்றது. மொத்தமாக 30 பெண்களை, 30 ஆளுமைகளை கௌரவிக்கின்ற ஒரு நிகழ்வாக இருக்க போகின்றது. ஆனால் 25 விருதுகளின் கீழ் சரியா கொடுக்க இருப்பது வந்து 25 விருதுகள். அதன் கீழ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 30 ஆளுமைகள் இருப்பார்கள். அதில் ஒருவர் இலங்கையை சேர்ந்தவராக இருப்பார். நிச்சயமாக இந்த 30 பேரும், அதாவது இந்த ஒரு விருது வழங்கும் நிகழ்வு என்றது வந்து ஒட்டுமொத்தமாக தமிழ் பெண்களை அடிப்படையாக கொண்டது, தமிழ் பெண்களுக்கானது என்று கூட சொல்லலாம். ஆகவே இந்த ஒரு விருதினுடைய நோக்கமாக இருக்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே தலைமைத்துவம் வாய்ந்த பெண்கள், அது மட்டுமின்றி ஒரு தனித்துவம் வாய்ந்த பெண்கள், சமூகத்தின் மேல் அக்கறை கொண்ட பெண்கள், இப்படியாக இருக்கக்கூடிய எவ்வளவோ திறமைகளை வைத்து இன்னமுமே வெளிவராத பெண்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறார்கள். ஆகவே அவர்களை இனங்காணும் முகமாகவும் அவர்களை ஊக்குவிக்கின்ற முகமாகவும் இந்த விருது நிச்சயமாக அமையும் என்று நான் நினைக்கிறேன். அவர்களுக்கு வந்து இது ஒரு ஊக்குவிப்பாக அமையும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக இன்றைய காலகட்டங்களில் நிறைய பேர் வந்து தன்னகத்தை நிறைய திறமைகளை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வந்து வெளிவருவதில்லை, அல்லாட்டி அவர்களுக்கான வாய்ப்பை நாங்கள் வழங்குவதில்லை. இதுவே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது தென்னிந்தியா சென்று அங்கே ஏதாவது ஒரு பிரசித்தி பெற்ற டிவி சேனல்கள் மூலமாகவோ அல்லாட்டி வேறு வேறு காரணங்களினூடாகவோ அவர்களுடைய முகம் வெளியில் வந்தால்தான் நாங்கள் ஓகே அவர் வந்து நல்லா பாடுவார், நல்லா டான்ஸ் ஆடுவார் என்கின்ற மாதிரியான ஒரு பிம்பத்துக்குள்ள நாங்கள் வாழுகின்றோமே தவிர அவர்களுக்குரிய திறமைகளுக்கான வாய்ப்புகளை நாங்கள் கொடுப்பது கிடையாது. அது மாதிரி அவர்களை ஊக்குவிப்பதும் கிடையாது. ஆகவே இந்த ஒரு விஷயம் வந்து நிச்சயமாக அவர்களை ஊக்குவிக்கிறதாக அமையும். இந்த இலங்கைக்கான விருது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனி ஒருத்தி, அதாவது இன்ஸ்பயரிங் இண்டிவிஜுவல் என்று சொல்லலாம், அல்லாட்டி இன்ஸ்பயரிங் விமென் அப்படி என்று கூட சொல்லலாம். ஸோ அந்த ஒரு விருதுக்கான நபரை வந்து இலங்கையில இருந்து அவர்கள் தெரிவு செய்வதற்கு இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கான விண்ணப்ப திகதி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஜூலை மாதம் எதிர்வரும் மாதம் 15ஆம் திகதியுடன் நிறைவுக்கு வருகின்றது.
இந்த ஒரு விருதுக்காக நீங்கள் உங்களினுடைய பெயரையும் விண்ணப்பிக்கலாம். அதற்கான தகுதிகள் வந்து நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அதுதான். அவர்கள் வந்து திறமையானவர்களாக தன்னகத்தை நிறைய திறமைகளை கொண்டிருக்கலாம், சமூகத்தின் பால் அக்கறையை கொண்டிருக்கலாம், தலைமைத்துவம் வாய்ந்த பெண்களாக இருக்கலாம். நிறைய போராட்டங்கள் அவர்கள் முன்னுக்கு வந்து அவர்கள் வந்து தங்களுடைய குரலை கொடுத்திருப்பார்கள். இந்த சமூகத்தை ஏதாவது ஒரு வகையில மாற்றி அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தங்களுடைய பங்களிப்புகளை வழங்கி கொண்டு வந்திருப்பார்கள். ஆகவே அப்படியான பெண்கள் உங்களுக்கு நிச்சயமாக தெரிந்திருப்பார்கள், நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆகவே அவர்களினுடைய பெயர்களை நீங்களும் பரிந்துரை செய்யலாம். அதற்கான விவரங்கள் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுப்பேன். நீங்க அதுல போயிட்டு நாமினேஷன் லிங்க் இருக்குது, அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் யாரை பரிந்துரை செய்ய வேணுமோ நீங்கள் அவரை தெரிவு செய்து கொடுக்கலாம். அப்படி இல்லை என்று சொல்லி சொன்னால் உங்களை நீங்களே தெரிவு செய்ய வேணும், உங்களுக்கே அந்த தகுதி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீர்கள், நானுமே அதுக்கு பரிந்துரைக்க வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்களுமே உங்களையும் பரிந்துரை செய்ய முடியும். இந்த விண்ணப்பங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதன் பின்னராக ஒரு நடுவர் குழாமை வைத்து பெண்கள், அதாவது இந்த TAMIL பெண்கள் அபிவிருத்தி மன்றத்தினருடைய மேற்பார்வையின் கீழ் இது வந்து ஆராயப்படும். அதன் பின்னராக அதிலிருந்து தேர்வு குழுவினால் நால்வர் தெரிவு செய்யப்பட்டு பின்னர் அந்த நால்வரிலிருந்து திறமையான ஒருவர், அந்த விருதுக்கு தகுதியான ஒருவர் வந்து இறுதியாக நடுவர் குழாமால தெரிவு செய்யப்படுவார்கள். இது எல்லாத்தையும் தாண்டி இந்த 30 பேர்ல, அதாவது இந்த 25 விருதுகள்ல ஒருவர் தான் இலங்கை. இதன் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்பொழுதுதான் அவர்கள் முதல் முறையாக இதனை செய்யறதுக்கு ஆரம்பிக்கின்றார்கள். அதுலேயும் குறிப்பா இந்த பிரித்தானியா, இலங்கை இந்த இரு நாடுகளுக்கும் இடையிலான TAMIL பெண்களுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு நல்லிணக்கத்தை இன்னுமே உற்சாகப்படுத்துறதன் ஒரு நோக்கமாகவும் ஒருங்கிணைந்த செயற்பாட்டை இன்னும் மென்மேலும் சிறப்பிக்கும் முகமாகவும் தான் அவர்கள் இந்த ஒரு செயற்பாட்டை முன்னெடுத்திருக்கிறார்கள். ஆனால் இனி வருகின்ற காலங்களில் இந்த இலங்கையிலிருந்து தெரிவு செய்யப்பட இருக்கின்ற பெண்களினுடைய எண்ணிக்கையை அவர்கள் அதிகரிக்கலாம். ஆகவே இது முதல் தடவை என்றபடியால் ஒரு பெண்ணை தெரிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் ஏனையவர்கள், என்னுடைய காணொலிகள் நிறைய பேர் நீங்கள் புலம்பெயர்ந்த தேசங்களில் இருந்து பார்க்கிறீர்கள். ஆகவே நிச்சயமாக பிரித்தானியாவில் வாழ்கின்ற இலங்கை TAMIL பெண்கள் மிச்சம் 24 வகையான விருதுகள் இருக்கின்றன. அவற்றுக்கு எல்லாத்துக்குமே உங்களினுடைய பெயர்கள், உங்களுக்கு அந்த திறமைகள் இருக்கின்றது என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக அதற்கான பரிந்துரைகளை வந்து நீங்கள் செய்ய முடியும். உங்களுக்கும் இந்த விருது கிடைக்கலாம். இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் food industry, entertainment, clothing industry, women in media, best literary award, அதே மாதிரி legal heroine, dance, drama and folklore, best journalist, best model, rising star, இது போன்ற ஏகப்பட்ட வகையான, அதாவது மொத்தமாக 25 வகையான விருதுகள் வந்து இதுல வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே உங்களாலே இதை பார்க்க முடியும். ஆகவே இந்த திறமைகள் எல்லாம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா, இல்லாட்டி உங்களை விட உங்களுக்கு தெரிந்த ஒருவரிடம் இருக்குதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நிச்சயமாக அவங்களுடைய பெயரை பரிந்துரை செய்யுங்க. அவங்களுக்கு இந்த விருது கிடைக்கிறதுனூடாக அவர்களுக்கு இன்னும் உற்சாகமாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க, இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. இது சம்பந்தமான அவர்களினுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி, அவங்களுடைய ஃபேஸ்புக் ஐடி, வெப்சைட், அதே மாதிரி நாமினேஷனுக்கான லிங்க் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறேன். ஸோ அதில் போயிட்டு நீங்க பரிந்துரை செய்ய முடியும். இப்போ வந்து நான் உங்கள்கிட்ட கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தனி ஒருத்தி, இன்ஸ்பயரிங் விமன், இன்ஸ்பயரிங் இண்டிவிஜுவல் அப்படின்னு சொல்றேன் இல்லையா, அந்த ஒரு பெண் யாராக இருக்கலாம், அல்லாட்டி இலங்கையிலிருந்து உங்களுக்கு தெரிந்த ஒரு நபர் இவர் வந்தா நல்லா இருக்குமே, இவருக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நீங்க யாராச்சும் எதிர்பார்ப்பீங்க இல்லையா? அவர்களுடைய பெயரை வந்து நீங்க கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ஏனெண்டா இந்த ஒரு விருது வந்து நிறைய பேருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.